Hello friends, welcome to Women's World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்னா என்ன, இதோடைய ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும், ஸோ ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரியான symptoms இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்கள் மொபைல் ஸ்க்ரீனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அப்படின்னா வந்துட்டு இது ஒரு பெண்களுக்கான ஒரு ஹார்மோன், ஃபீமேல் செக்ஸ் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பெண்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக சுரக்கும். பெண்களுக்கு வந்துட்டு ஓவரீஸ்ன்னு சொல்லக்கூடிய கரு முட்டை பையில இருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன். இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து கெமிக்கல் மெசஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இந்த இடத்துல கருமுட்டை வந்துட்டு வெடிச்சு பாஸ் ஆகுது அப்படிங்கும் போது அது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் மூலமாக அது கொடுக்கும். அப்போ தான் வந்துட்டு அந்த விந்தணுக்கள் ரீச் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சுரக்கும். இந்த ஹார்மோன் வந்துட்டு பார்த்திங்கன்னா டெஸ்டிஸ்ல இருந்து செக்ரேட் ஆகும். ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனில் வந்துட்டு மூணு வகையாக இருக்குது. எஸ்ட்ரான், எஸ்ட்ரோடியல், எஸ்ட்ரால் அப்படின்னு மூணு வகையாக இருக்குது. E one, E two, E three அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க.
இ டூ அப்படிங்கிறது வந்து எஸ்ட்ராடியல் அப்படிங்கிறது.
ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பெண் பிள்ளையாக இருக்கும் போது அந்த புபர்ட்டி ஸ்டேஜஸ் ஸ்டார்ட் ஆகும்போது அது அந்த டைமில் வந்து பிரஸ்ட் டெவலப்மெண்ட், மார்பக வளர்ச்சிக்காகவும் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் கர்ப்பப்பையுடைய வளர்ச்சிக்கும் தூண்டுறதுக்காகவும் இந்த ஹார்மோன் வந்து வேலை செய்யும். மென்ஸ்ட்ரல் சைக்கிளை வந்துட்டு ரெகுலேட் பண்ணுறதுக்காக எவ்ரி மந்த் வந்துட்டு மாதவிடாய் வந்து வருவதற்காக இது வந்து ஹெல்ப் பண்ணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் சொல்லக்கூடிய
ஓவுலேஷன் கருமுட்டை வந்து வெடிக்கக்கூடிய நேரத்தில் வந்துட்டு எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச், ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த ஹார்மோன்ஸுக்கெல்லாம் வந்துட்டு சிக்னல் பாஸ் பண்ணும். அதை வந்து எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச்லாம் வந்துட்டு கருமுட்டை வந்து வளர வைக்கிறதுக்காகவும் வெடிக்க வைக்கிறதுக்காகவும், அது வளர்ந்ததுக்கப்புறம் கரு உருவாக போகுது அப்படிங்கும்போது அந்த கருவை தக்க வச்சுக்கிறதுக்காக யூட்ரஸில் வந்துட்டு லைன் ஃபார்மேஷன் நடக்கும். எண்டோமெட்ரியம் திக்னஸை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த இ டூ அப்படிங்கிற அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ட்ராடியல் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இ த்ரீன்னு சொல்லக்கூடிய எஸ்ட்ரான் அப்படிங்கிறது இது வந்துட்டு பிளசண்டால இருந்து செக்ரேட் ஆகக்கூடியது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கருவுக்கு வந்துட்டு தேவையான நியூட்ரியன்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு பிளட் வெசல்ஸ் மூலமாக குழந்தைக்கு வந்துட்டு போய் சேர்றதுக்காக இந்த ஹார்மோனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்.
எஸ்டிரான் அப்படிங்கிறது வந்துட்டு இ ஒன்னுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஆஃப்டர் மெனோபாஸ், மாதவிடாய் நின்றதுக்கு அப்புறம் வந்துட்டு சுரக்கக்கூடிய ஹார்மோன்.
ஸோ இப்படி மூணு ஸ்டேஜஸாக இருக்குது. இது வந்து பேலன்ஸ்டாக மெயின்டைன் ஆனால் பிரச்சனை கிடையாது. ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் வந்துட்டு ரொம்ப அதிக அளவில் சுரக்கிறதுனால நமக்கு வந்துட்டு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் வந்து ஆக ஆரம்பிக்கும். மாதம் மாதம் வந்துட்டு மாதவிடாய் வந்து வராமல் இருக்கும். ரெண்டாவது பிசிஓஎஸ், நீர்க்கட்டி பிரச்சனைகள், தைராய்டு பிரச்சனைகள், யூட்ரைனில் வந்துட்டு பாலிப்ஸ் வந்து இருக்கிறது, கர்ப்பப்பையில் வந்துட்டு சதை வளர்ச்சி, எண்டோமெட்ரியோசிஸ் இந்த மாதிரி பல வகையான கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பிரெஸ்ட் பெயினும் அதிகமாக இருக்குது, தொட்டு பார்த்தா வந்து கட்டிகளாக இருக்குது அப்படிங்கும்போது அது வந்து நாளடைவில் வந்துட்டு பிரெஸ்ட் கேன்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் வந்துட்டு கட்டிகள் வந்தது அப்படிங்கும்போது அது வந்துட்டு கேன்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபைப்ராய்டு கட்டியாக இருந்துச்சுன்னா அது வந்து கேன்சர் ஆகாது, அது வந்து நான் கேன்சரஸ்னால வந்துட்டு ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் வந்து ஈஸ்ட்ரோஜன் லெவல் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து வெளிப்படுத்தும். ஓகே, இப்போ வந்துட்டு ஈஸ்ட்ரோஜன் லெவல் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி உறுதி செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் ஆகும். ரெண்டாவது பீரியட்ஸ் ஆனாலும் அது வந்து ஒன்று ஹெவி ஃப்ளோவாக இருக்கும், இல்லாட்டி ஃப்ளோவே இருக்காது, ஸ்பாட்டிங்ஸ் மாதிரி இருக்கும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மார்பகம் வந்துட்டு ரொம்ப வெயிட்டடாகவும் இருக்கும், கல் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு பயப்பட தேவையில்லை. வெயிட்டடாக இருக்குது, கட்டிகளாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய மார்பகங்கள் வந்து வலி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கும், அதிகமான வெயிட் வந்து உடல் எடை வந்து அதிகரிச்சிட்டே இருக்கும். என் நீங்கள் எந்த மாதிரியான டயட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணாலும் அது வந்து கண்ட்ரோல்லே இருக்காது. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா வயிற்று பகுதி, இடுப்பு பகுதிகள்ல எல்லாம் உங்களுக்கு வந்து ஓவரான ஃபேட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். உணவுகள் வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி அப்படியே நின்றும். உடல் எடை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். பெண் உறுப்பில் வந்துட்டு ஒயிட் டிஸ்சார்ஜஸ் வந்து இருக்காது, ரொம்ப ட்ரையாக இருக்கும், எந்த ஒரு டிஸ்சார்ஜஸுமே வெளிப்படாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கான்டாக்டில் பெரிதளவில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும் போது வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப வேர்க்கிற மாதிரி இருக்கும், படபடன்னு வரும், நிறைய ஸ்வெட்டிங்ஸ் வந்து ஏற்படும், மூட் ஸ்விங் வந்து அதிகமாக இருக்கும். கருத்தரிக்க முயற்சி செய்கிறீங்க அப்படிங்கும் போது ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வந்து அதிகமாக இருக்கும். கருமுட்டை வளர்ச்சியில், கருமுட்டை வெடிக்கிறதுல வந்துட்டு தாமதம் ஏற்படும். கருதங்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த மாதிரியான symptoms வந்து வெளிப்பட்டுச்சு அப்படின்னா ஈஸ்ட்ரோஜனோட ஹார்மோன்ஸ் வந்துட்டு இம்பேலன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஈஸ்ட்ரோஜன் வந்து அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் ஆபத்து தான். ஈஸ்ட்ரோஜன் வந்துட்டு பேலன்ஸ்டாக மெயின்டைன் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு தாய்மையை வந்து அடைய முடியும். சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே வந்துட்டு போதும்.
ஆல்ரெடி நம்ம வந்து சீட் சைக்கிளிங் வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள்.
ஈஸ்ட்ரோஜன் லெவலை வந்துட்டு பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த சீட் சைக்கிளிங் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.